சேர்ப்பீர், சேர்ப்பீர், சேர்ப்பீர். அரசு பள்ளி சேர்ப்பீர், அரசு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர், ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். அரசு பள்ளி சேர்ப்பீர், அரசு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர், ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். அரசு பள்ளி சேர்ப்பீர், அரசு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர், ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். அரசு பள்ளி சேர்ப்பீர், அரசு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர், ஏர்வாடி வடக்கு பள்ளி சேர்ப்பீர். சேர்ப்பீர், சேர்ப்பீர், சேர்ப்பீர்.
காலை மற்றும் மதிய உணவு திட்டம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில் 7.5% இடஒதுக்கீடு. 1 முதல் 12 வரை தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசு பணியில் 20% முன்னுரிமை. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்கள் உயர்கல்வி உதவி. அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்விக்கென புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை. தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 6 முதல் 12 வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை. ஆடல், பாடல், விளையாட்டு செயல்பாடுகள் வாயிலாக பாடங்களை கற்றுக்கொள்ளும் எண்ணும் எழுத்தும் திட்டம். திரைப்பட ரசனையையும் விமர்சன பார்வையையும் வளர்க்க பள்ளிதோறும் சிறார் திரைப்பட விழாக்கள். வாசிப்பு திறனை வளர்க்க தேன்சிட்டு என்னும் சிறார் அறிவியல் சிந்தனையை வளர்க்கும் வானவில் மன்றம். மாணவர்களுக்கு மாநில அளவில் கலை திருவிழா மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா. மாணவர்களுக்கு மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள். மாணவர்களுக்கு மாலையில் இல்லம் தேடி கல்வி திட்டம். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக சிறப்பு மையங்கள். அவர்கள் மற்ற மாணவர்களோடு பள்ளியில் இணைந்தும் கல்வி கற்கலாம். மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்கநிலை பள்ளி. நம்ம இது நம்ம ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அதாவது எலிமெண்டரி ஸ்கூல், ஏர்வாடி வடக்கு. தரமான கல்வி, கட்டணமில்லா கல்வி. கடந்த 10 ஆண்டுகளாக ஆங்கில வழி கல்வியாக இயங்கி வரும் நமது பள்ளியின் சிறப்பு அம்சங்கள்: தரமான கல்வி, கட்டணமில்லா கல்வி, சிறந்த பள்ளிக்கான விருது பெற்ற பள்ளி. 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி கல்லூரியில் 7.5% இட ஒதுக்கீடு. 14 வகை அரசு நலத்திட்டங்கள், இலவச புத்தகம், நோட்டுகள், பை, வருடத்திற்கு 4 செட் சீருடைகள், வண்ண பென்சில்கள், கிரையான்கள், காலணிகள். முதுகலை பட்டம் பெற்ற அரசு ஆசிரியர்கள், வகுப்பிற்கு 2 ஆசிரியர்கள், வாரந்தோறும் யோகா பயிற்சிகள், விரும்பியவர்கள் சேரும் வகையில் silambam, கராத்தே பயிற்சி வகுப்புகள், இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ் விளையாட்டு சாதனங்கள், காற்றோட்டமான சுகாதாரமான வகுப்பறைகள். கடும் பாடுபட்டு உழைத்த பணத்தை கட்டுக்காதீர்கள். உங்கள் குழந்தைகளை எங்கள் பள்ளியில் சேர்த்து பயன்பெறுங்கள். உங்கள் நினைவில் எங்கள் பள்ளி, ஊராட்சி தொடக்கப்பள்ளி, ஏர்வாடி வடக்கு. வரும் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தற்போது நடைபெறுகின்றது.
அரசு பள்ளியில் சேர்ப்பீர். சேர்ப்பீர், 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 சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளியில் சேர்ப்பீர். சேர்ப்பீர், சேர்ப்பீர். அரசு பள்ளியில் சேர்ப்பீர். சேர்ப்பீர், சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளியில் சேர்ப்பீர். சேர்ப்பீர், சேர்ப்பீர். அரசு பள்ளியில் சேர்ப்பீர். சேர்ப்பீர், சேர்ப்பீர். ஏர்வாடி வடக்கு பள்ளியில் சேர்ப்பீர். சேர்ப்பீர், சேர்ப்பீர்.